நெத்திலி கருவாடு தொக்கு செய்கிறதுக்கு கருவாடை சுடுதண்ணியில் ஊற போட்டு கழுவி எடுத்து வச்சிருக்கிறேன். ஒரு வடைச்சட்டி அடுப்பில் வச்சு எண்ணெயை ஊற்றி கடுகு சேர்த்துருக்கிறேன். கருவேப்பிலை, ஒரு பச்சை மிளகாய், 4 பூண்டு பல் எடுத்து வச்சிருக்கிறேன். எண்ணெயில் வதக்கிக்கிறணும். 2 கை நிறையா சின்ன வெங்காயத்தை எடுத்து உரித்து வச்சுருக்கிறேன். வெங்காயம் நிறையா சேர்த்தோம்னா டேஸ்ட்டாக இருக்கும். அதையும் நல்லா வதக்கிக்கிறலாம். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. 2 தக்காளியை மிக்சியில் அரைச்சி வச்சுருந்தேன், அதை சேர்த்துக்கிறலாம். கொஞ்சமாக உப்பு சேர்த்தா போதும், கருவாட்டில் உப்பு இருக்குது. மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள் 1 டீஸ்பூன், வீட்டில் அரைச்சா குழம்புத்தூள் 1 ஸ்பூன். எண்ணெயிலே வதக்கிக்கிறலாம். கொஞ்சமாக புளி கரைச்சி வச்சுருந்தா அதை சேர்த்துக்கிறலாம். மசால் வேகட்டும். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். பச்சை வாசனைலாம் போகட்டும். எடுத்து வச்ச கருவாடை சேர்த்துடலாம். மீடியம் ஃப்ளேம்லேயே ஒரு 5 நிமிஷம் வேகட்டும். மூடி வச்சுக்கலாம். அப்பப்போ கிண்டி விட்டுக்கோங்க, அடி பிடிச்சிடாம. இன்னும் கொஞ்சம் தண்ணி சுண்டி வரட்டும். கருவாடு தொக்கு ரெடி ஆயிடுச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம்.